ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் என்று நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும் இந்த கிரகணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றியும் தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும் அந்த வரிசையில் இன்றைய பதிவுள்ள தனுசு ராசி நீர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம் கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அரிய வகை அதுவும் இயற்கையான ஒரு நிகழ்வு தாங்க இருந்தாலுமே கூட இந்த கிரகண நேரங்கள் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி இந்த கிரகண நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க மட்டும் இல்லைங்க இந்த கிரகணமானது ஏற்படுவதற்கு முன்னாடியில இருந்தே அதனுடைய தாக்கங்களை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுது தற்போது நிகழக்கூடிய இந்த கிரகணமானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ்ந்தாலுமே கூட அதனுடைய தாக்கத்தை மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியில இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடுதுங்க ஸோ இதனுடைய கூடிய பலனாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாமே தனுசுராசினியர்களுக்கு கிடைக்க போகுது மேலும் சூரிய கிரகணம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கிரகணமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம் இந்த ஆண்டு ஒரே மாதத்திலேயே ரெண்டு கிரகணங்களானது வந்திருக்குங்க அதாவது மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் சந்திர கிரகணமானது ஏற்பட்டது சமீபத்தில் நடந்து முடிந்த சந்திர கிரகணமானது எந்த விதமான பாதிப்புகளையும் நமக்கு வந்து கொடுக்கல அதே போல தாங்க தற்போது நிகழக்கூடிய சூரிய கிரகணமும் இந்த கிரகணத்தையும் வந்து இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது ஒரு ஆண்டுக்கு நாலு அல்லது ஐந்து கிரகணங்கள் வருவது தான் இயல்பான ஒரு விஷயம் அதிலும் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் இரண்டாகவும் சந்திர கிரகணம் இரண்டாகவும் மொத்தம் நாலு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகணங்கள் தான் வந்து உருவாகும் இந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழக்கூடிய கிரகணங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கிரகணங்கள் தாங்க இருக்கு இந்த நான்கு கிரகணங்களில் மூன்றாவது வரக்கூடிய சந்திர கிரகணத்தை மட்டும் தான் இந்தியாவில் வந்து பார்க்க முடியும் எந்த கிரகணங்களையுமே இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் தாங்க வாங்க சூரிய கிரகணமானது எப்போ நிகழ்வு என்ன முறையான பலன்கள் இருக்கு என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வீடியோக்குள்ள போறதுக்கு அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடுவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரிங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொண்ட ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும் பெரும்பாலுமே இந்த கிரகணமானது ஏற்படும் பொழுது பல மக்கள் அதை நேரில் காணணும் அப்படின்ற ஒரு துடிப்போடு வந்து இருக்காங்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே பலரும் பழமையான நம்பிக்கைகளை வந்து பின்பற்றிட்டு வந்துட்ருக்காங்க ஸோ இது ரெண்டுமே வந்து இயல்பான ஒரு விஷயமா தான் இருக்குது இருந்தாலுமே கூட கிரகணத்தின் பொழுது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில வழிமுறைகளானது இருக்குது மேலும் தவிர்க்க வேண்டிய செயல்களும் வந்து இருக்குங்க அதையெல்லாம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் கிரகணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய தோஷங்கள் நமக்கு வந்து இருக்காது ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிகழக்கூடிய முதல் சூரிய கிரகணமானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை எனக்கு நிகழ இருக்குங்க இதை வந்து ஆசியா வட அமெரிக்கா ஐரோப்பா ஆப்பிரிக்கா அண்டார்டிகா பகுதிகளில் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு கண்டிப்பாக இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது இருந்தாலுமே இந்திய நேரப்படி இந்த கிரகணம் எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு பகல் இரண்டு மணி இருபது நிமிடத்திற்கு துவங்கி மாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு உச்சமடைந்து மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடத்துக்கு தாங்க நிறைவடையுது ஸோ இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்றதுனால ஆன்மீக ரீதியாகவும் சரி சூரிய கிரகணம் அப்படின்றது பகல் பொழுதில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது அதனால் கண்டிப்பாக அது முக்கியத்துவம் வாய்ந்தது தான் மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அற்புதமான கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சனி பகவானும் பயிற்சியாகிறாரு ஸோ சனி பயிற்சியும் கூடவே இருக்குங்க அப்படி பாக்க அற்புதமான இந்த நாள்ல ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்றதுனால தீமையான விளைவுகள் ஏற்படுவதில் இருந்து தப்பிக்க முடியும் அது என்னென்ன அப்படின்றத நம்ம பாக்கலாம் முதல்ல நம்ம கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு நம்மளுடைய கண்களுக்கு தாங்க ஏன்னா கிரகணத்தின் பொழுது அதை நேராக பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது மேலும் அதற்குரிய சிறப்பு வடிகட்டிகள் கண்ணாடிகள் தொலைநோக்கிகள் மூலமாக நீங்கள் பார்க்கறது ரொம்பவே நல்லதாக இருக்கும் இந்த நாளில் தியானம் மற்றும் பிரார்த்தனைகள் செய்வது பல ஆன்மீக நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் பொழுது செய்கிறதுனால நிறைய சக்தியை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதனால் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த டைமில் இதெல்லாம் செய்யுங்க குறிப்பிட்ட அந்த நாள்ல தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது மேலும் கிரகணத்தின் பொழுது அதிக அளவு வெளியில போகாம இருக்கிறதே நல்லதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க உணவுகளை மூடி வைத்துதான் பாதுகாக்கணுங்க கிரகணத்தின் பொழுது உணவுப் பொருட்கள் கெடக்கூடும் அப்படின்றதுனால அவற்றை மூடப்பட்ட உரை மூடிய பானைகளில் வைத்திருப்பது ரொம்பவே சிறப்பானது குருவி நம்முடைய வீட்ல பெரியவர்கள் எல்லாம் செய்திருக்கிறத நம்ம பார்த்திருப்போம் பானைகள்ல இருக்கக்கூடிய சாதம் தண்ணீர் இது போன்ற பொருட்கள் மீது தர்பை புல் அல்லது துளசி இலைகளை வந்து போடுவாங்க அதற்கு நமக்கு என்ன காரணம் அப்படின்னே தெரியாது இருந்தாலுமே கூட இதை செய்யறதை நம்ம பார்த்துருப்போம் ஸோ யாரெல்லாம் இது உங்களுடைய வீடுகளில் செய்திருக்கிறத பார்த்துருக்கீங்க அப்படின்றத மறக்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த நாளில் கிரகணத்திற்கு பிறகு கண்டிப்பாக தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய உடலையும் வீட்டையும் வந்து சுத்தம் செய்கிறாங்க அதற்கு பிறகு நம்ம ஆன்மீக ரீதியாக வீட்டில் விலக்கேற்றி வழிபாடுகள் செய்வது சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் இந்த நாட்களில் கிரகணத்தின் பொழுது கண்டிப்பாக உணவு சாப்பிட்டாகணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதியவர்கள் குழந்தைகள் கர்ப்பிணி இருக்காங்க இல்லையா அவங்க உணவு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பா சமைக்கப்படாத உணவுகளாக இருக்கக்கூடிய பழங்கள் காய்கறிகள் வகைகள் தானியங்கள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம் இதெல்லாம் வந்து இந்த தவறும் கிடையாது கூடவே இந்த கிரகண நாட்களில் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏன்னா குழந்தைகளுக்கு இதனால பாதிப்புகள் ஏற்படலாம் தான் வெளியிலே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுவும் கிரகண நாட்களில் எந்த விதமான வேலைகளையும் கூட செய்ய விட மாட்டாங்க இந்த நேரத்தில் உறங்குவது கூட தவறான ஒரு விஷயம் தான் பண்ணுறாங்க ஏன்னா அது உங்களுடைய உடல் மற்றும் மனசோர்வை எல்லாம் அதிகரித்து கொடுத்துடும் அப்படின்னு நம்பப்படுது அதனால தான் கிரகண நேரத்தில் தூங்கக்கூடாது சாப்பிடக்கூடாது வெளியில் வரக்கூடாது இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க கண்டிப்பாக அன்றைய தினத்தில் அசைவத்தை ச தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க நம்ம உடலுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் மேலும் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது கத்தி கத்திரிக்கோள் இது போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் பொழுது பயன்படுத்துவது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் எந்த விதமான தோஷங்களும் பிரச்சனைகளும் நமக்கு வந்து நிகழாது இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கறத பத்தியும் எந்த நேரத்துல ஆரம்பமாகுது அப்படிங்கறதையும் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பத்தின நிறைய இன்ட்ரெஸ்டிங்க நியூஸ்ல நீங்க தெளிவா பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க இப்போ வாங்க இந்த கிரகணத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது என்ன மாதிரியான பலன்கள் தனுசு ராசி நேர்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் தனுசு ராசி நேர்களுக்கு நம்ம இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்க்கையில் கண்டிப்பாக இந்த டைமில் ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் தாங்க உறுதியாக கிடைக்கப் போகுது அதாவது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நேரத்தையும் சக்தியையும் நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்க போகுது ஸோ நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறீங்க என்ன மாதிரி உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவழிக்க போகிறீங்க அப்படிங்கிறத இதனால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும் மேலும் இந்த டைமில் உங்களுடைய பேச்சு செயல் இது எல்லாத்துலேயுமே நிதானத்தை வந்து கடைபிடிங்க இந்த நாக்கல்ல தனுசுராஸ் என்பவர்களையும் உங்களுடைய வீடாக இருக்கலாம் குடும்பம் மற்றும் பணியிடம் இப்படி எதுவா இருந்தாலுமே உங்களுடைய பொறுப்புகளை நீங்க சரியா செய்யறதோடு மட்டுமல்லாம ஒரு சில மோசமான விஷயங்களை கூட புறக்கணிக்கிறது நல்லது தாங்க நீண்ட நாட்களாக உங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் பதவி உயர்வு போன்றவை கிடைக்கிறதுல உங்களுக்கு தடைகளானது இருந்திருக்கும் இல்லையா அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் வந்து விலக ஆரம்பிச்சிடும் ஸோ கண்டிப்பா இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது வணிகம் தொடர்பாக நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் நீங்க தனியாக ஒரு சுய தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க உங்களுடைய மைண்ட் செட்டில் ஏதாவது ஒன்று தோணுது அப்படின்னா கூட நீங்கள் இந்த டைம்ல வந்து முயற்சி பண்ணீங்கன்னா அதை உங்களால் செயல்படுத்த முடியும் அதற்குரிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது கிரக அமைப்புகள் சரியாக இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அது சீக்கிரமாகவே செஞ்சு முடிக்க முடியுங்க அதனால் கிரகநிலைகளை பொறுத்து ஏற்படக்கூடிய நல்ல நேரங்களில் உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செய்யுங்க இந்த டைம்ல உங்கள் குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் மேலும் இந்த நாட்களில் காதலிக்கக்கூடிய தனுசுராசி என்பர்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு பலன் காத்துட்டு அதாவது இது நாள் வரைக்கும் உங்களை காதலை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த டைமில் நீங்கள் தாராளமாக வெளிப்படுத்தலாம் ஏன்னா அது உங்களுக்கு வெற்றியை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு மேலும் வரக்கூடிய நாட்களில் கண்மூடித்தனமாக யாரையும் நம்புறதை முதல்ல வந்து தவிர்த்துக்கோங்க இதுதான் உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் மிகவும் இலகிய மனம் படைத்தவர்கள் தனுசுராசினியர்கள் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக நம்பிடுறாங்க இதனாலேயே அவங்கள வந்து நிறைய இழப்புகள் சந்திக்கிறதுக்கு காரணமாக இருக்குது இந்த நேரத்தில் எந்த ஒரு திட்டத்திலோ அல்லது பங்கு சந்தையிலோ நீங்க புத்திசாலித்தனமாக பணத்தை முதலீடு செய்யுங்க தான் உங்களுக்கு அதன் மூலமாக லாபம் கிடைக்கும் மேலும் எதிரிகளிடம் கூட நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் மேன்மைகளை பார்க்கக்கூடிய நாட்களாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான ஒரு பழங்கள் தான் கிடைக்கும் ஒரு சில நண்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீரென ஏதாவது ஒரு வகையில் பெரிய செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இதையும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் தான் வந்தாகணும் ஸோ தனுசு பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களில் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது தாங்க இந்த பதிவுள்ள கிரகண நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை தனுசுராசினர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றத எல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க கூடவே ஆன்மீக ரீதியாக நம்முடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க எல்லாராலேயும் செய்து பயனடையக்கூடிய வகையில் இருக்கிற இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்து பயன்பெறுங்க இது மட்டும் இல்லாமல் இதுபோல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காம ஒன்ஸ் விசெட் பண்ணி பாருங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும் இன்னும் இதுபோல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்